வாங்கலாம், கயிறு வாங்கலாம், கயிறு வாங்கலாம். சப்ஸ்டியூட் உட்கார வைங்க. இப்போ அப்போ திராணி மந்தை பிடாரியம்மன் குழு இங்கிட்டு வந்திருக்கு. இப்போ மாட்டுக்காரர். Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ வல்லநாட்டு கருப்ப துணையோடு நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தை பிடாரி கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்துடா. மாட்டு கேட்டு போய், அப்ப மாட்டு கேட்ட, மாடு நிக்கட்டு போ, மாடு நிக்கட்டு போ, நிக்கட்டு போ, நிக்கட்டு போ, வெயிட் பண்ணுங்க போ. ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. நாரை பறக்காத 48 மடைக்கு பெருமை சேர்த்திடா. பாரனூர் சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடா. பாரனூர் மண்ணில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஆத்தியடி முனீஸ்வரர் புகழ் ஓங்கிட மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் குலதெய்வக்காரர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மனோஜ் ஆளு ஃபுல்லா வந்துட்டாங்க பாரு, எல்லாம் வெளியாளுங்க உட்காந்துருக்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒரு காளையா கட்டுடன் மேனியா
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த நாட்டரசன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த நாட்டரசன் கோட்டை என்றாலே அந்த கம்பன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்சன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி மண்ணிலே எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகளை உருவாக்கிய, எக்கச்சக்கமான வடமாடு காளைகளை உருவாக்கிய வடமாட்டினுடைய புகழ் ஜாம்பவான் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளைக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை
இல்லை 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திரு.
கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அபிராமத்தினுடைய அரசன் பாலாஜி என்ற கணேஷ், கட்டாரி கணேஷ் சார்பாக அபிராமத்தினுடைய மண்ணின் மைந்தர் பாலாஜி என்ற கட்டாரி அவர்கள் சார்பாக 101 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா அந்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா ஸ்ரீ வல்லநாட்டு கருப்பர் துணையோடு நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு.
சிறப்பு மிக்க.
தம்பி, சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா வல்ல நாட்டு கருப்பர், வல்ல நாட்டு கருப்பர் துணையோடு நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. அப்போ பஞ்சாயத்துக்கு மனோஜ், பஞ்சாயத்து நீ மெல்லிக்க டைம் பார்க்க முடியல, ஒரு ஆள் தான் உட்காந்துருக்கேன்.
கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் அண்ணன் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா இல்லை திராணி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை
திராணி மந்தை பிடாரியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? தம்பி மந்தை பிடாரியம்மன் குழு திராணி அணி தலைவர் வாங்க, மற்ற ஆளுங்க விளையாடுங்க. ஏய் வந்துட்டு போ தம்பி, வந்துட்டு போ, வந்துட்டு போ. விழா கமிட்டி கூப்பிடுறாங்க, நான் கூப்பிடல. தம்பி மாட்டுக்காரர் போங்க,
ஏ நாட்டரசன் ஆட்டை காட்டே ஆர்குமெண்ட் பண்ணுவீங்களா?
மாட்டுக்காரர் நீங்க போயிருங்க, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் தம்பி. தம்பி தம்பி டேய் தம்பி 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 நம்பர் 3, 8 பேர் தான் ஆடணும். 8 பேர் ஆடு. அவனை போச்சொல்லு, வெளில போச்சொல்லு. மாட்டுக்காரர் இங்க உட்காருங்க போய் ஆப்பு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாக படுத்துங்கள். உங்களது தம்பி அவனை போச்சல் தம்பி. கடைசி தம்பி, கடைசி வாணிங்க தான், கடைசி வாணிங்க, அவ்வளவுதான். இனிமே தவறு பண்ணா மாடு வெற்றி. அவனை போய் வெளியே உட்கார சொல்லு. சும்மா போட்டு தாலி அக்கப்படாது. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஸ்ரீ வல்லநாட்டு கருப்பர் துணையோடு நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற திராணி மந்தைபிடாரி சாமி குல வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா? எங்கள் அழைப்பை ஏற்ற விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்ற உப்பூர் அம்பலம் முத்து மாரி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். உப்பூர் மண்ணின் மைந்தர், உப்பூர் நாட்டிற்கு சொந்தக்காரர் உப்பூர் அம்பலம் முத்துமாரி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
டீம் கேப்டன் தம்பி அங்க மெடிக்கல் கூட்டி போ தம்பி, மெடிக்கல் கூட்டி போ.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் உப்பூர் மண்ணின் மைந்தர் உப்பூர் அம்பலம் திரு முத்துமாரி அம்பலம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. டேய் தம்பிகளா, நான் காலைல சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், மாடு நல்லா ஆடுங்க, மாட்டை பிடிங்க, உங்க திறமை. சும்மா போட்டு எங்களை போட்டு கொல்லக்கூடாது. நான் ஒரு ஆள் தான் உட்காந்துருக்கேன், பாத்துக்கோங்க.
சிறந்த முறையிலே காலையில் இருந்து எங்களுக்கு வர்ணனை செய்து கொண்டிருக்கும் பவளக்கண்ணியின் சாம்பவான் எங்கள் அண்ணன் காளிதாஸ் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் எக்கச்சக்கமான காளைகளை வளர்த்து கொண்டிருக்கின்றார். எருதுகட்டு காளை, வடமஞ்சு விரட்டு காளை, வெளி விரட்டு மஞ்சு விரட்டு காளைகளை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார். காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் மாவட்ட கவுன்சிலர் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வல்லநாடு கருப்ப துணையோடு
நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட திராணி மந்தை பிடாரி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, தமிழக ஜல்லிக்கட்டு வரலாற்றிற்கு பெருமை சேர்த்து ஆத்தியடி முனீஸ்வரர் கோவில் நிர்வாகம் சார்பாகவும் அடேகப்பா குரூப் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். எங்களுக்கு காலையிலிருந்து மாலை வரை மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாகவும் ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற அத்துணை அன்பு உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்று நன்றிகளை உரித்தாக்கி அனைவரும் விதிமுறைகளை பின்பற்றி
எங்களுக்கு அனைத்து மாட்டிற்கும் வெள்ளி நாணயம் மற்றும் டி ஷர்ட் அன்பளிப்பு அளித்த ஆதி மெடி சிஸ்டம் உரிமையாளர் ஜி கணேசன், தேவகோட்டை இருப்பு, மதுரை என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தொடர் போட்டியில் களம் காண்பதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா திருவாடானை தாலுகா குருப்புலி சுப்பிரமணிய தேவரபரது SP killer காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வடவலம் கலியுகமை ஐயனார் குழு. அதற்கு அடுத்தபடியாக சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
எப்படி பேர் உட்கார்ந்துருக்கீங்க? எல்லாம் சத்தம் போடலாம்ல, கை தட்டலாம்ல.
கையெட்டுகள், சீட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
அந்த நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா.
அந்த நாட்டரசர் கோட்டை என்றாலே அந்த கம்பன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டை
தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. டேய் தம்பி, டேய் தம்பி, கடைசி வாணிங்க. மாட்டுக்கார கம்முடுங்க, நான் பாத்துக்கிறேன். கடைசி வாணிங்க தம்பி, உட்காரக்கூடாது, ஜம்படக்கூடாது, புரியுதா? கடைசி 5-6 நிமிஷம் உட்காந்துக்கோங்க. ஆமா, இன்னி உட்காந்தீங்கன்னா மாடு வெற்றி விழா கமிட்டி அறிவிக்க சொல்லிட்டாங்க. ஏன்டா போட்டு தாலி ஆக்குறீங்க? இப்படிதானே பண்ணுவீங்க எல்லா ஊர்லையும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, கடைசி 5 நிமிடம், கடைசி 5, கடைசி 5, கடைசி 5, லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். அப்போ சைடுல நீங்க உட்கார்ந்துருக்கலாம், பிரச்சனை இல்லை. வடக்கயிறு அந்துக்கிட்டு மாடு வந்துச்சுன்னா எல்லாரையும் போட்டு பொழந்து வரும், பாத்துக்கோங்க. சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். ஆமா, எப்போ வரும் சொல்ல முடியாது மாடு, நீங்க கவனமா இருந்துக்கோங்க. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாட்டரசர் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கருப்பர் துணையோ வல்லநாடு கருப்பர் துணையோடு நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தபிடாரி சாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம்.
இந்த கடுமையான
தம்பி மாட்டோட 5 பேர் தான் உள்ள வர சொன்னேன். தம்பி டீம் காரங்களா?
கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. நாட்டரசன் கோட்டை ஸ்ரீ வல்லநாட்டு கருப்பர் துணையோடு நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தமிடாரி சுவாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், ஜோரா கை தட்டலாம், நல்லா ஜோரா கை தட்டலாம். சீட்டி அடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு, கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா வல்ல நாட்டு கருப்பர் துணையோடு நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தனம் நாரி கருமசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
இல்லை 9 மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். யாரு ஆரவாரம் பண்ணக்கூடாது. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஆடியன்ஸ் நல்லா சவுண்ட் கொடுக்கலாம், கை தட்டலாம், விசில் அடிக்கலாம், ஜோரா கை தட்டுங்க. போய் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டரசன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. வல்ல நாட்டு கருப்பர் துணையோடு அந்த கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திராணி மந்தம் சாமி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒண்ணு, கடைசி ஒண்ணு, கடைசி ஒண்ணு, கடைசி ஒண்ணு, ஒரே நிமிடம். அப்ப
உட்காருங்க, சப்ஸ்டியூட் உட்காருங்க.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை தெற்கு தெரு கணேஷ் கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஏய் மாடு தம்பி, மாட்டுக்காரு கம்முன்னு இருங்க, நாங்க பாத்துக்கிறேன்.
தம்பி இத்தனை பேர் எதுக்கு வந்தீங்க?
உங்களுக்கு என்னப்பா? உங்களுக்கு என்னப்பா? உங்களுக்கு என்ன? மாடு வெற்றி அறிவிச்சாச்சு, உங்களுக்கு என்னப்பா?
குருப்புலி எஸ்பி கில்லர் காலை விரைவாக வாடிவாசல் கொண்டு வாங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க. அதனை எதிர்த்து ஆடக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் வடவளம் ஸ்ரீ கலியுக மைய ஐயனார் குழு விரைந்து களத்துக்குள்ள முடியாங்க.
அப்போ இங்கே இருங்க.
விரைந்து வாங்க வாங்க.
அப்போ மாட்டினுடைய உரிமையாளர் இங்கே இருங்க. சும்மா ரொம்ப ஓவரா பண்ணக்கூடாது. மாடு வெற்றி அறிவிச்சாச்சுடா. சிறப்பானது ஒரு காளை, நல்லா ஜோரா கைதட்டலாம். அருமையான ஒரு வளர்ப்பு. காளை வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கணும்.